பிதாவினுடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிற்கு ஸ்தோத்திர பலிகள். எங்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற யெகோவா ஈரே இயேசுவே ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிகாரியான கர்த்தராயிருக்கிற யெகோவா ரஃபாவாகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சமாதானத்தின் கர்த்தராயிருக்கிற யெகோவா ஷாலோம் இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். எங்களுடைய மேய்ப்பராயிருக்கிற யெகோவா ரோஹி என்கிற நாமமுடைய இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். எங்களுடைய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற யெகோவா சபயோத் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தராகிய யெகோவா இலியோன் எனும் நாமமுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பிரசன்னமாகிற கர்த்தராகிய யெகோவா ஷம்மாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியில் இருந்த வார்த்தையான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ விருட்சமான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவுமான இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமுமான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவருமாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். விடிவெள்ளி நட்சத்திரமான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். தள்ளப்பட்ட மூலைக்கல்லான இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். இரட்சணிய கன்மலையான இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். ஞான கன்மலையான இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். இம்மானுவேலராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். உலக இரட்சகரான இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். ஜீவனும் தீர்காயுசுமான இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். மனுஷகுமாரன், நேசகுமாரன், தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். நீதிபரராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சாட்சியாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம்.